அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் படிக்க போகிற பாட தலைப்பு வாக்கியங்கள். சரி, வாக்கியங்களில் ஆ அப்படிங்கிற ஆ என்ற எழுத்தை பற்றி இன்றைக்கி படிக்கலாம். இப்போ முதல்ல அம்மா சாதம் சமைத்தாள். ஆ ஆ இம் மா அம்மா. இது கேப் போட்டு சாதம், சா த இம் சாதம். அடுத்தது சமைத்தாள். அம்மா சாதம் சமைத்தாள். சாதம் சமைத்தாள். ச மை இத் தா எல் சமைத்தாள். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது வாக்கியம், அப்பா வேலைக்கு சென்றார். அப்பா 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 வேலைக்கு சென்றார். அப்பா ஆ சாரி ஆ இப் பா அப்பா வேலைக்கு வே லை இக் கு வேலைக்கு சென்றார். சே சே இன் ரா எர் அப்பா வேலைக்கு சென்றார். மூணாவதா அண்ணன் அண்ணன் பாட்டு பாடினான். ஆ இன் நா என் அண்ணன் பாட்டு பா it to பாட்டு பாடினான். பா டி நா என் பாடினான். Thank you.